கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? நம்முடைய பிராணனை காப்பாற்றுகின்ற தேவன். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45 அதிகாரத்துல மொத்தமே 5 வசனம் தான். இதுல பாருக் என்கிற ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த பாருக் என்னன்னா, எரேமியா சொல்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் என்ன பண்ணுவாங்கன்னா எழுதுவாங்க. அப்போ பாருக்கை பார்த்து எரேமியா சொல்றாங்க, உன்னை குறித்து தேவன் என்ன தெரியுமா சொல்றாங்க, நீ வந்து சொல்லிட்டு இருக்க, கர்த்தர் என் நோவ சஞ்சலத்துல வர்த்திக்க பண்ணார், என் தவிப்பினால் இளைத்தேன், இளைப்பாறுதலை காணாதே போனேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ கர்த்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் கட்டுன்னு இழிக்கிறேன், நீ உனக்கு பெரிய காரியங்களை தேடாத, நான் மாம்சமான யாவர் மேல் தீங்கு வர பண்ணுகிறேன்ட்டு சொல்றாங்க. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து சிறையிருப்பு, ஏன்னா அவ்வளோ ஒரு நெருக்கத்துல இருக்காங்க அந்த சூழ்நிலையில. அப்போ கர்த்தர் சொன்ன வார்த்தை, ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாம மறுபடியும் மறுபடியும் அவரை விட்டு விலகி போயிட்டே இருந்தாங்க. அப்போந்தான் இந்த பாருக் எரேமியா தீர்க்கதரிசி கூட இருக்காங்க, சரியா? அப்போ அவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும்ல அந்த சூழ்நிலைகளை பார்க்கும்போது. அப்போதான் கர்த்தர் சொல்றாரு, நீ வந்து உனக்கு பெரிய காரியத்தை தேடாத, நீ போகிற இடத்தெல்லாம் உன் பிராணனை உனக்கு கிடைக்கும் கொள்ளை பொருளா தருகிறேன்னு சொல்றாரு. அதாவது உன் உயிரை நான் காப்பாற்றுவேன்ட்டு கர்த்தர் சொல்றாரு. ஏன்னா அநேக ஜனங்கள் மடிந்துட்டு இருக்காங்க, யுத்தத்தின் சரி அநேக காரியங்கள் இருக்கு. ஆனா பாருக்கு கர்த்தர் வாக்கு பண்றாங்க, நீ போகிற இடத்துல உன் ஜீவனை காப்பேன்ட்டு. இன்னைக்கு இதே வார்த்தை தான் கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு. உங்களை சுற்றி அநேக ஜனங்கள் அழிந்து கொண்டு இருக்கலாம், கர்த்தருக்கு பிரியமில்லாம வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். நீங்க கூட நினைக்கலாம், ஐயோ என்னடா வாழ்க்கை இது, நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், என்னால முடியலையே அப்படின்ட்டு. ஆனா கர்த்தர் உங்களை சொல்றாரு, நீங்க போகிற இடத்துல உன்னை நான் காப்பாற்றுவேன்னு சொல்றாரு. எவ்வளவு நல்ல தகப்பன் பாத்தீங்களா? நிலையில்லாத உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். சின்ன பிள்ளைங்களுக்கே இருதய நோயெல்லாம் வருது, எவ்வளவோ காரியங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா கர்த்தர் மட்டும் உங்களை பாதுகாத்து நடத்துறாருன்னா அவருடைய கிருபை பெருசு. இதை உணர்ந்தவர்களாம் உங்களுக்கு ஜீவனை கொடுத்த கர்த்தரை நீங்க ஸ்தோத்திரிங்க. உங்களுக்கு ஜீவனை கொடுத்தவர் உங்களுக்கு மற்றவற்றை எப்படி கொடுக்காம இருப்பாங்க? உங்களோட உயிரோட வச்சிருக்காங்களா? கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். உங்களை உயர்த்துவார், உங்களை காப்பாற்றுவார், உங்களை போஷிப்பார். அதனால கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. யுத்தத்தின் செய்தி என்ன வந்தாலும் நீங்க கர்த்தரை சார்ந்து வாழும்போது கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். நம்ம பிராணனை கர்த்தர் காப்பாற்றுவார், நம்ம குடும்பத்தினரையும் காப்பாற்றுவார். ராகாப்ங்கிறவங்க இஸ்ரவேல் ஜனங்களை அவங்களுக்கு விரோதமாக வரும்போது அந்த யோசுவா வேவுக்காக பாதுகாத்தாங்க. அதே நிமித்தம் அவங்க குடும்பமே பாதுகாக்கப்பட்டுச்சு. இன்னைக்கும் நீங்க கர்த்தருக்கு பயந்து உங்களை கனம் பண்ணுங்க, கர்த்தருக்கு பயப்படுங்க, நீங்க ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வீங்க. அர்ப்பணித்து ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றிப்பா. இந்த உலகத்துல எத்தனையோ காரியங்கள் நடந்தாலும் நீங்க எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுவீங்க, உன் பிராணனை நான் காப்பாற்றுவேன்னு சொல்றதுக்காக நன்றி. எங்களுக்கு நீங்க ஜீவனை கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பா இந்த பூமியில எங்களை சாட்சியாய் நிறுத்துவீங்க, எங்களை மேன்மைப்படுத்துவீங்க. அதற்காக ஸ்தோத்திரம். இம்மட்டும் காத்து எபினேசர் இனிமேலும் நடத்த போகிற இம்மானுவேலராய் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி தகப்பனே. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக்கொடுக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் குறித்து சமயம் பிதாவே சகல துதிகன மகிமைக்கு செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாய் கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் ஜெபங்களை மிகுந்த தாழ்மையோடு நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜீவனை பாதுகாப்பார், உங்களை வழி நடத்துவார், உங்கள் தேவைகளை சந்திப்பார். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.